கனடாவின் வடக்கு ஒன்ராறியோவின் சிறிய நகரமான ஃபாக்கியர்-ஸ்ட்ரிக்லேண்டில் வசிப்பவர்களுக்கு 80% சொத்து வரி உயர்வை எதிர்கொள்ள நேரிடலாம். சுமார் 500 பேர் வசிக்கும் இந்த நகரம் 2.5 மில்லியன் பற்றாக்குறையுடன் போராடி வருகிறது. நகரத்தின் அடிப்படை தேவைகளை தொடர்ந்து இயக்கவும் அதன் 6 ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கவும் பணம் தேவைப்படுகிறது. புதிய வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற மாகாணம் ஆகஸ்ட் 31 வரை கவுன்சிலுக்கு அவகாசம் அளித்துள்ளது. வரவு செலவு திட்டம் அங்கீகரிக்கப்பட்டால் $3 லட்சம் ஆதரவு நகரத்துக்கு கிடைக்கும். இந்த நிலையில் பற்றாக்குறையை ஈடுகட்ட சொத்து வரி உயர்வை ஆலோசகர் ஒருவர் பரிந்துரைத்துள்ளார். ஆனால் இதனால் பல குடியிருப்பாளர்கள் வருத்தமடைந்துள்ளனர். குறிப்பாக நிலையான வருமானத்தில் வாழும் ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த அதிகரிப்பு தாங்க முடியாதது என்று மக்கள் கூறுகின்றனர். நிதி நெருக்கடி புதிய மக்கள் நகரத்துக்கு குடிபெயர்வதை தடுக்கும் எனவும் சிலர் அஞ்சுகின்றனர். இந்த ஆண்டு தொடக்கத்தில் பல குடியிருப்பாளர்கள் ஏற்கனவே தங்கள் சொத்து வரிகள் இரட்டிப்பாகிவிட்டதாக கருதுகின்றனர். சிலருக்கு வரிகள் ஆண்டுக்கு சுமார் $2,300 $5,600 உயர்ந்துள்ளன. புதிய உயர்வு சமூகத்தில் வாழ்க்கையை இன்னும் கடினமாக்கும். மேலும் சில வீட்டு உரிமையாளர்கள் நகரத்தின் நிதி பிரச்சினைகள் காரணமாக இனி தங்கள் வீடுகளை விற்க முடியாது என தெரிவித்துள்ளனர். பெரிய வரி உயர்வை தவிர்க்க கவுன்சிலுக்கு புதிய யோசனைகளை கொண்டு வர அவர்கள் விரும்புகின்றனர்.